வணக்கம் அன்பு ஜீசஸ் டாக்ஸ் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய சூழலில் அருமையான கடற்கரையில் அமைந்துள்ள முட்டம் என்ற கடற்கரை கிராமத்தில் அமைந்துள்ள சகல புனிதர்கள் ஆலயத்தையும் முட்டம் கடற்கரையையும் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாம். இப்போது நாம் கடியப்பட்டணத்திலிருந்து முட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற ரோட்டில் அமைந்துள்ளதுதான் முட்டம் கடற்கரை பூங்கா. மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் உள்ள ஒரு பூங்கா. நாம் சென்ற நேரம் திங்கட்கிழமை காலை பத்து மணி என்பதால் அங்கே அதிகமான அளவு கூட்டம் இல்லை. ஆனாலும் சில குடும்பத்தினர் வந்திருந்து கடலில் குளித்து கொண்டிருந்தார்கள். மற்றும் சிலர் வேனிலிருந்து இறங்கி உள்ளே பார்க்கை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார்கள். நாம் இன்னொரு வீடியோவில் மாலை நேரம் இங்கே வந்திருந்து இந்த கடற்கரை அழகையும் இந்த பார்க்கின் அழகையும் தனி வீடியோவாக பார்க்கலாம். இப்போது நாம் செல்லக்கூடிய இடம் தமிழ்நாட்டில் நூற்றாண்டு கண்ட ஆலயங்களில் ஒன்றான சகல புனிதர்களின் ஆலயம். ஒவ்வொரு ஊரிலும் ஒரு புனிதருக்குத்தான் ஆலயம் வைப்பார்கள். ஆனால் முட்டம் மாநகரில் மட்டும் அனைத்து புனிதர்களுக்குமான ஒரே ஆலயம் வைத்திருக்கின்றார்கள். அதன் பெயர் சகல புனிதர்கள் ஆலயம். ஆங்கிலத்தில் All Saints church என்று அழைக்கின்றார்கள். கடற்கரை ஓரத்தில் மிக அருமையான சூழலில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆலயம் பார்ப்போரை ஆச்சரியப்படுத்தும் அழகு அற்புதமான ஓவியங்களை கொண்ட ஆலயம். ஆலயத்தின் மேற்பரப்பு முழுவதுமாக இயேசுவின் அழகான ஓவியங்கள் அங்காங்கே இருக்கின்றன. அதை பார்ப்பதற்கு கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். உலக புகழ்பெற்ற முட்டம் மாநகரில் மீன்பிடிக்கும் தொழில் ஒரு முக்கிய தொழிலாக இருக்கின்றது. ஆனால் இப்போது மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாகவும் மாறி வருகின்றது. முட்டம் ஆலயத்திற்கும் இந்த கடற்கரைக்கும் வந்தால் ஒரு நாள் முழுவதையுமே முட்டத்தில் கழிக்கலாம். அந்த அளவிற்கு முட்டம் கடற்கரை மிக அழகாக இருக்கின்றது. முட்டத்திற்கு என்று ஒரு சிறப்பான ஒரு வரலாறு உண்டு. கிபி பத்தாம் நூற்றாண்டிலேயே இந்த முட்டம் மாநகரம் தோன்றியதாக ராஜராஜ சோழன் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. தமிழக சோழ சக்கரவர்த்தி ராஜராஜன் அவர்கள் இங்கே தனது பிறந்த நாளை கொண்டாடினார் என்றும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. அந்த அளவிற்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு மாநகர்தான் முட்டம். இங்கே மருத்துவ கல்லூரி கூட இருக்கின்றது. இப்போது நமது சகல புனிதர்கள் ஆலயத்தின் முன் வாசலுக்கு வந்துவிட்டு இப்போது நீங்கள் பார்ப்பதுதான் நூற்றாண்டு விழா நுழைவு வாயில். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டோடு நூறு ஆண்டுகளை கடந்த ஆலயம் என்ற பெருமை பெற்றமைக்காக அந்த நுழைவு வாயில் அமைக்கப்பட்டு சிறப்பாக இருந்து வருகிறது. இனி முட்டம் கோயிலை பற்றி சில வரலாற்று குறிப்புகளை தெரிந்து கொள்ளலாம். தமிழக மேற்கு கடற்கரை பகுதிகள் எல்லாம் போர்த்துகீசியர்களின் ஆட்சியில் இருக்கும்போது கிபி ஐம்பத்தி இரண்டு நவம்பர் இருபத்தி மூன்று அன்று புனித தோமா மலபார் கடற்கரையில் இறங்கிய நேரத்திலிருந்து இந்தியாவில் கிறிஸ்துவம் வளர ஆரம்பித்தது. தொடர்ந்து கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வாஸ்கோடகோமா கொச்சி கடற்கரையில் வந்து இறங்கிய பிறகு மீண்டும் கிறிஸ்தவம் இந்தியாவில் வளர ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு புனித சவேரியார் அவர்கள் தமிழகத்திற்கு வரும்போது கிறிஸ்தவம் மேலும் தழைத்தோங்க ஆரம்பித்தது. இந்த காலகட்டத்தில்தான் மேற்கு கடற்கரையோர மீனவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான சண்டை மூண்டது. அந்த நேரத்தில் மீனவர்களுக்கு போர்த்துகீசிய மன்னன் பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து அவர்களை கிறிஸ்தவ மதத்தை தழுவ செய்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஒரு சிலுவையும் ஒரு ஓலை குடிலில் வைத்து அங்கே ஒரு சிறிய ஆலயம் உருவானது. அதன் பிறகு புதிய ஆலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்தது. அந்த சமயத்தில் பிள்ளைத்தோப்பு பங்கின் கிளை பங்காக முட்டம் பங்கும் kadiyapattinam பங்கும் இருந்து வந்திருக்கின்றது. அதன் பிறகு முட்டம் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை கூட கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முட்டம் சகல புனிதர்களின் ஆலயம் தனி பங்காக உருவாக்கப்பட்டது. முதல் பங்கு தந்தையாக திரு அன்புரோஸ் பெர்னாண்டஸ் அவர்கள் பதவியேற்று ஆலயத்தை சீரோடு வழி நடத்தினார். இக்காலகட்டத்தில்தான் கொல்லம் ஆயர் மரிய பென்சிகர் அவர்களின் கடும் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மே இருபத்தி ஆறு அன்று புதிய மறை மாவட்டமாக கோட்டாறு மறை மாவட்டம் உருவாக்கப்பட்டது. எண்ணற்ற பங்கு தந்தையர்களாலும் மற்றும் முட்டம் மக்களின் அர்ப்பணிப்பு உணர்வாலும் ஆலயம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மிக வேகமாக புகழ்பெற்று வளர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனது நூற்றாண்டை கொண்டாடி இன்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஒரு பெயரை கொடுக்கும் ஆலயமாக வளர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது நாம் ஆலயத்திற்குள் உள் வந்துவிட்டோம். ஆலய பீடத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் ஒரு அருமையான ஒரு பேரழகு ஆலயம். கோடிமுனை, கொட்டில்பாடு, புதூர் போன்ற ஆலயங்களை தொடர்ந்து முட்டம் சகல புனிதர்களின் ஆலயமும் அப்படிப்பட்ட ஒரு ஆலயம்தான். இந்த ஆலயத்தின் மேற்கூரையில் இயேசுவின் புதுமைகள், உவமைகள் வண்ண வண்ண ஓவியங்களாக வரையப்பட்டு கண்ணுக்கு அருமையாக காட்சி தருகின்றன. இதற்கு உதவியவர்கள் திரு ஜேபிஆர் குடும்பத்தார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மர பீடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு கொல்லத்தைச் சேர்ந்த ஆசாரியார் ஒருவரால் நிர்மாணிக்கப்பட்டு பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு முடிக்கப்பட்டது. அதன் பிறகும் பல்வேறு காலகட்டங்களில் புனரமைப்பு பணிகள் நடந்து வந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆலயத்தின் தரைத்தளம் முழுவதும் புதுப்பிக்கப்பட்டு மார்பிள் கற்களால் அழகுபடுத்தப்பட்டு ஒரு அற்புத ஆலயமாக மாறியது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேல் இயேசுவின் பாடுபட்ட சொரூபமும் வைக்கப்பட்டுள்ளது. பாடுபட்ட இயேசுவின் சொரூபத்திற்கு மேற்பகுதியில் திரு இருதய ஆண்டவரின் சொரூபம் வைக்கப்பட்டுள்ளது. இதன் வலது பகுதியில் வளனார் சொரூபமும் இடது பகுதியில் புனித அந்தோணியார் சொரூபமும் வைக்கப்பட்டுள்ளன. பீடத்தின் உச்சியில் அன்னை மரியாள் குழந்தை இயேசுவுடன் நிற்கும் சொரூபம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திற்கு அழகு சேர்க்கும் இந்த சொரூபம் இங்கிலாந்திலிருந்து கப்பல் மூலம் வரவழைக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஆலயத்தின் ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு புனிதர்களின் சொரூபம் வைக்கப்பட்டிருப்பது கூடுதல் சிறப்பாக இந்த ஆலயத்திற்கு அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்குள்ளேயே கீழ்ப்பகுதி மற்றும் மேல் பகுதி, அதாவது மாடிப்பகுதி என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மேற்பகுதிக்கு செல்வதற்காக ஆலயத்தின் இரண்டு பகுதிகளிலும் படிகள் வைக்கப்பட்டு அது மர வேலைப்பாடுகளால் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது.
களின் வடிவாம் புனிதர்களே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம் உமதாசீரெம்மில் நிறையவே. பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம் உமதாசீரெம்மில்
ஆலயத்தில் உள்ள இரண்டு புற சுவர்களிலும் தூணுக்கு மேற்பகுதியில் இயேசுவின் சிலுவை பாடுகளை அழகாக ஓவியங்களாக வரைந்து வைத்திருக்கின்றார்கள். இது அனைத்து கத்தோலிக்க ஆலயங்களிலும் இருக்கும் ஒரு நடைமுறைதான். ஆனால் இந்த ஆலயத்தில் அந்த ஓவியங்கள் மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் அமைந்திருக்கிறது என்பது இந்த ஆலயத்திற்கு இன்னும் ஒரு அழகை சேர்க்கின்றது.
நிறையவே. வரங்களின் வடிவாம் புனிதர்களே, உன் புகழ் போற்றி பாடுகிறோம். வரம் தரும் தூய ராயப்பரே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய அந்திரேயாவே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய யாக்கோபே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய சீமோனே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் யூதா ததேயுவே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய யாக்கோபே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய பிலிப்புவே,
புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய யோவானே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம் உமதாசீரெம்மில் நிறையவே. பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம்
பீடத்தின் ஒருபுறம் சகாய அன்னையின் சொரூபமும் இன்னொரு புறம் இயேசு சிலுவை காட்சியும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் தத்ரூபமாக இருக்கின்றன.
உமதாசீரெம்மில் நிறையவே. வரம் தரும் தூய பத்தலமேயுவே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய மத்தேயுவே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய மத்தியாசே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய சின்னப்பரே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய தோமாவே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வழின் வடிவாம் புனிதர்களே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம் உமதாசீரெம்மில் நிறையவே. பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம் உமதா
ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் மண்ணின் மைந்தர் திரு ஜேபிஆர் அவர்களின் உதவியால் கொடிமரம், புனித லூர்து அன்னையின் கெபி மற்றும் சிலுவை பாதை நிலைகள் கட்டப்பட்டன. திரு ராபர்ட் ராஜ் அவர்கள் உதவியால் சிலுவை பாதை நிலைகள் புனரமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அருட்தந்தை பாஸ்காலி அவர்களின் பணிக்காலத்தில் சகல புனிதர்கள் ஆலய நூற்றாண்டு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று மேதகு ஆயர் பீட்டர் ரெமியூஸ் அவர்களால் தொடங்கப்பட்டு ஓராண்டு காலம் இந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மீண்டும் முட்டம் சகல புனிதர்களின் ஆலயம் நூற்றாண்டு விழா கொண்டாட்ட நினைவாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் அடிக்கல் நாட்டப்பட்டு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேதகு ஆயர் பீட்டர் ரெமியூஸ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
ஆசீரெம்மில் நிறையவே. வரங்களின் வடிவாம் புனிதர்களே, உன் புகழ் போற்றி பாடுகிறோம். வரம் தரும் தூய ராயப்பரே,
உம் புகழ்
ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்றாம் தேதியை சகல புனிதர்களுக்கு நன்றி பலி கொடுக்கும் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். அன்று என்ன வேலையில் இருந்தாலும் அனைவரும் விடுப்பு எடுத்துக்கொண்டு அனைவரும் ஆலயத்திற்கு வந்து அந்த திருப்பலியில் பங்கு கொள்வார்கள் என்பது இந்த ஆலயத்தின் மிக தனிப்பட்ட சிறப்பு.
போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய அந்திரேயாவே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய யாக்கோபே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரம் தரும் தூய சீமோனே.
உம்
முட்டம் பங்கு இறை அழைத்தல் சேவையில் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. இங்கிருந்து நாற்பத்தி ஏழு அருட்தந்தைகளும் ஐம்பத்தி மூன்று அருட்சகோதரிகளும் இந்த பங்கிலிருந்து இறை பணிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது இந்த பங்குக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு. இப்படிப்பட்ட பல பெருமைகளை வாய்ந்த முட்டம் சகல புனிதர்களின் ஆலயத்தை நீங்களும் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு முறையேனும் வந்து பார்த்து ஜபித்து இறை ஆசீர்வாதம் பெற்று செல்ல வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆலயத்தின் வெளிப்புற தோற்றம். ஆலயத்தின் காம்பவுண்ட் வால் சுவர்களில் அருமையான இயேசுவின் அற்புதங்களை அருமையான சொரூபங்களாக செதுக்கி வைத்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கின்றது. ஆலயத்தின் நான்கு புறமும் இவ்வாறாகவே இருக்கின்றன. இது இந்த ஆலயத்திற்கு கூடுதல் சிறப்பையும் புகழையும் கொடுக்கிறது. காம்பவுண்ட் சுவரை ஒட்டி கடற்கரை, அதன் பக்கத்தில் தூண்டில் வளைவு, மற்றும் படகுகள் என பார்ப்பதற்கு ஒரு ரம்மியமான சூழலில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தை நீங்களும் பார்க்க வேண்டும் என்றால் நாகர்கோவிலிருந்து குளச்சல் வரும் மேற்கு கடற்கரை சாலையில் அம்மாண்டி வலையிலிருந்து இடதுபுறம் திரும்பினால் ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களில் முட்டம் கடற்கரைக்கும் முட்டம் சகல புனிதர்கள் ஆலயத்திற்கும் நீங்கள் வந்துவிடலாம். குளச்சலிலிருந்து நீங்கள் வருபவர்கள் என்றால் குளச்சலிலிருந்து மணவாளக்குறிச்சியை பாலத்தை தாண்டியவுடன் வலதுபுறம் kadiyapattinam செல்லும் சாலையில் கடியப்பட்டினத்தை தாண்டி முட்டத்திற்கு மிக விரைவில், அதாவது ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடத்தில் வந்துவிடலாம். முட்டத்திற்கே தனி பஸ் இருக்கின்றது. நாகர்கோவில் செட்டிக்குளம் ஜங்ஷனிலிருந்து பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை முட்டம் வழியாக பேருந்துகள் இருக்கின்றன. மிக அருகில், அதாவது பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் நாகர்கோவில் நகரமும் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டும் இருக்கின்றன. மற்றும் முட்டம் கடற்கரை ஒரு சுற்றுலா பகுதி என்பதால் நீங்கள் யாரிடம் கேட்டாலும், நீங்கள் காரிலோ அல்லது டூ வீலரிலோ வந்தால் யாரிடம் கேட்டாலும் அருமையாக அழகாக வழியை சொல்லிக் கொடுப்பார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பல கத்தோலிக்க ஆலயங்கள் பேரழகு ஆலயங்களாக திகழ்கின்றன, திகழ்ந்து வருகின்றன. இனி தற்போது புதுப்பிக்கப்படும் ஆலயங்களும் அவ்வாறாகவே இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கின்றது. ஆகவேதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கத்தோலிக்க ஆலயங்களும் சுற்றுலா தலங்களாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. என்ன நேயர்களே, இந்த அழகான அற்புதமான ஓவியங்கள் கொண்ட முட்டம் சகல புனிதர்களின் ஆலய வரலாறும் ஆலயமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இனி நாமும் கோயிலிலிருந்து வீட்டிற்கு கிளம்ப வேண்டியதுதான். வீட்டிற்கு செல்லும் வழியில் புனித ஜான் தொடக்கப்பள்ளி அமைந்திருக்கின்றது. அதனை தொடர்ந்து அம்மாண்டிவிளை செல்லும் ரோட்டில் K M M C medical college அமைந்துள்ளது. இந்த முட்டத்திற்கு கூடுதல் சிறப்பாக அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு அருமையான அழகான கன்னியாகுமரி ஆலய பிளாக்கில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், ஜீசஸ் டாக்ஸ் டிவி, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம்.